தக்காளி பொடிக்கு
அந்த நம்பருக்கு அனுப்பி விடுங்க மேம். நான் கேட்டு வேணா பாக்குறேங்க மேம். நீங்க
ஓகேவா? அப்படியே வச்சிட்டோம். சால்ட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே தூவிடுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரையரில் காய வச்சு ரெண்டாம் நாள் இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மூணாம் நாள் இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு, இதே மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நேத்திலாம் கொஞ்சம் வெயில் வந்து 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 போச்சுப்பா. அதனால வேண்டி நம்ம எப்பயுமே ட்ரையர் இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன விஷயம்னா ட்ரையர் இல்லைன்னா கொஞ்சமும் வாசம் அடிச்சிரும். கொஞ்ச நேரம் கூட வெயில் இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி வாசம் அடிச்சிரும். அது ரொம்ப முக்கியம். அதனால வேண்டி இந்த மாதிரி நல்லா ட்ரையர் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடணும். இது வந்து எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னா ஒரே நிமிஷம், நல்லா சுடுது. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா இன்னும் இப்படி மொறு மொறுன்னு வரல. மொறு மொறுன்னு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா மொறு மொறுன்னு வராது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால காய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு காய வைக்கணும். இப்படி இதுவே நல்லா காஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துட்டோம். இதை அப்படியே பல்வரைசர்ல போட்டு அப்படியே அரைச்சிடலாம். அப்படியே மூடிடலாம். இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இது நம்ம 30 கிலோ காய வச்சு எடுத்ததுல 3 கிலோ அளவுக்கு கிடைச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இங்க 2,200 இருக்கா. இங்க வந்து நம்ம பொடி பண்ணிட்டோம் மிச்சத்தை. இப்ப நம்ம கொஞ்சம் மட்டும் பொடி பண்ணியிருக்கோம்ல. இது எதுக்கு இப்ப நான் அளந்து பார்த்து சொன்னேன்னா உங்களுக்கு ஒரு அளவு தெரியணும்ல. ஒரு பிசினஸ்க்குள்ள ஐயோ இவ்வளவு போட்டு இவ்வளவுதான் கிடைச்சிருக்கா அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அதனால வேண்டி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வத்தல் ஏதாவது ஒண்ணு போடுறீங்க அப்படின்னா நீங்க 10 கிலோ போட்டீங்கன்னா 1 கிலோ கிடைக்கும் வத்தலுக்கு. ஆனா இது அதை கூட கிடைக்காது, இன்னும் கம்மியா தான் கிடைக்கும் தக்காளி மிளகாயில். ஏன்னா அதுல அதிகமா நீர்ச்சத்து தான் இருக்கும். அதனால சரிங்களா. பொடி பண்ணீங்க அப்படின்னா 1 கிலோ பொடி பண்ணீங்கன்னா அதுல வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு பொடி குறையும். 1 கிலோவுக்கு 1 கிலோ கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. பொடி ஆகும்போது பாத்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு பொடியும் குறையும். சரிங்களா? தெளிவா சொல்லியிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி பொடி, தக்காளி பிளைன் பொடி அருமையாக ரெடி பண்ணியாச்சு. அதாவது தக்காளி பொடி ரெடி பண்ணுறது எப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம்ப்பா. தக்காளி பொடியை வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றது உங்களோட யோசனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதிக இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ரெஸ்டாரண்ட்டு, சூப் கடை வச்சுருக்காங்கல்ல, அந்த இடங்கள்ல பயன்படுத்துகிறாங்க. மசாலா கம்பெனி, அப்புறம் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்குல்ல, இன்ஸ்டன்ட் மிக்ஸ்ல எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் மிக்ஸ் நீங்கள் வீட்லேயே தயாரிக்கலாம் எல்லாத்துக்குமே. அப்புறம் வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம எமர்ஜென்சி சட்னி ஒன்று அரைப்போம் பார்த்தீங்களா, பூண்டு மிளகா மட்டும் வச்சு நசுக்கி போட்டு ஒரு சட்னி அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல தக்காளி பொடியும் சேர்த்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டு பிஸ்னஸ்ல இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு தக்காளி சீசன் கம்மியாக தான் இருக்கு, தக்காளி விலை கம்மியாக இருக்கு. ஆனால் நீங்கள் நினைச்சீங்கன்னா இது அருமையான ஒரு பிஸ்னஸாக எடுத்துக்கலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா இது வந்து ஆன்லைன் பிஸ்னஸாக பார்த்தீங்கன்னா தக்காளி பொடியோட ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்க, குறைஞ்சது 100 ரூபா இருக்கும். அதாவது 100 கிராம் 100 ரூபா இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1000 ரூபா. அந்த 1000 ரூபா பொருளை நீங்கள் அங்கே வாங்குறதுக்கும் நீங்கள் செஞ்சு விற்கிறதுக்கும் நிறைய நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இந்த வாய்ப்பை நல்லா தெளிவாக பயன்படுத்துறவங்க பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து தக்காளி விலை போகலை அப்படின்னு சொல்லி கீழே கொட்டிட்டு இருப்போம். நம்ம கைக்கே 10 ரூபா 12 ரூபாய்க்கு தான் இப்போ கிடைக்குது, 12 ரூபா 15 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. அப்ப அந்த விவசாயிகள்கிட்ட என்ன விலைன்றது நம்மளுக்கு தெரியல. அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நீங்க நேரடியாக தோட்டத்திலேயே போய் வாங்கி நீங்க பண்றதுன்னா ரொம்ப அருமையா பண்ணிக்கலாம். தெளிவா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சூப் கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் இது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி சூப்பு இந்த மாதிரி எல்லா இடங்களுமே நிறைய இடத்துல பயன்பாடு இருக்கு, இதோட பயன்பாடு நிறைய இருக்கு. வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.